கும்பராசிக்குரிய இவ்வார கோச்சார பலன்களையும் அதன் பிறகு இறுதியாக உங்கள் ஜென்ம நட்சத்திரத்துக்குரிய தாராபலம் கொண்ட சிறந்த நாட்கள் எவை என்பதையும் தற்பொழுது பார்க்கலாம். அன்புள்ள கும்பராசி அன்பர்களே, சகோதர சகோதரிகளே, இந்த வாரம் நீங்களே லக்கி குபேரன். காரணம், இந்த வாரம் சந்திரனுக்கு ஆறாம் இடத்தில் குருவும், ஏழாம் இடத்தில் சுக்கிரனும், எட்டாம் இடத்தில் புதனும் என்று வருகின்ற சந்திர ஆதி யோகம் மிக மிக அற்புதமான யோகம். அப்படி வருவது ரொம்ப சிறப்பு. சந்திரனுக்கு ஆறுலையும் ஏழுலையும் எட்டுலையும் சுக்கிரன் புதன் குரு இருக்கிறது. இது வந்து ஒரு ரொம்ப ரேராக வரக்கூடியது. ஏன்னா எப்படியும் ஒருத்தர் ஒருத்தர் சேர்ந்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை குருன்ற ஆண்டுக்கோள் அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டுல சந்திரன் வரும் பொழுது, அதுக்கப்புறம் பதினொன்றுல சந்திரன் இருப்பார், பத்தில் இருப்பார். சந்திரன் இந்த மாதிரி மனோக்காரன் வளர்பறியாக வர ராசியை நோக்கி, உங்கள் கும்பராசியை நோக்கி, அதுவே பலம். அதில் பார்த்தீங்கன்னா சந்திரன் வந்து உங்களுக்கு தனு அந்த மகரத்துக்கு வருகின்ற நாள், அதாவது இந்த வேளன் வெள்ளி உங்களுக்கு மிக உயர்வான நாளாக அமையும். அப்போ மகரத்தில் அவர் அமலும் போது சந்திரனுக்கு ஆறில் வந்து குரு இருப்பார், ஏழில் சுக்கிரன் இருப்பார், எட்டில் புதன் இருப்பார். எனவே இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்கள் ராசிக்கு அதிபதியான சனியோடைய நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருப்பதும், உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் புதன் வந்து ராசியை பார்ப்பது என்று உங்கள் யோகாதிபதிகளுடைய தொடர்பு வருகிறது. ராசிக்கு குருவும் ராசியை பார்க்கிறார். சனி வக்ரமாக இருப்பது சாதகம். ஏழுல சூரியன், எட்டுல செவ்வாய், அதுதான். ஆனால் எட்டுல செவ்வாய் இருந்தாலும் ராசிக்கு ஏழுல கிரகம் இருந்தால் பாதிப்பு. இப்படி இந்த வாரம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் என்று பார்க்கின்ற பொழுது மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மனநலம் மற்றும் ஆரோக்கியம் இவ்வாரம் எப்படி இருக்கும்? அப்படி பார்க்கின்ற பொழுது சந்திராதி யோகத்தில் மனோகாரகன் சந்திரன் வளர்பிறையாக வருவதனால், அதுவும் சந்திரனுக்கு ஆறுல ஏழு எட்டுல சுக்கிரன் குரு மற்றும் புதன்லாம் போன்ற கிரகங்கள் ஆண்டு மாதக்கோள்கள் சுப கிரகங்கள் இருப்பதனால் மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருக்கும். எந்த ஒரு முயற்சியிலும் மனதில் தெளிவு இருக்கும். சிந்தனையிலே எந்த விதத்து தீய எண்ணங்கள் வராது. தெளிவான சிந்தனைகள், மனதிலே குழப்பமில்லாத மனநிலை என்று உற்சாகமும் சுறுசுறுப்பும் இருக்கும். ஆரோக்கியம் அவற்றில் கொஞ்சம் அக்கறை காட்ட வேண்டும். ஆறில் சுக்கிரன் இருக்கிறதுனால நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வீசிங் ப்ராப்ளம், சளி தொல்லை போன்றவற்றில் இருக்கும். அதே போல் நீங்கள் வந்து உங்களோட வயிறு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஆறில் சுக்கிரன் இருக்கும்போது வயிற்று சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை கொடுப்பா, வயிற்று வலி. எனவே உணவுல வந்து அசைவ உணவு வந்து திடமான அசைவ உணவு எடுக்கும்போது கவனமாக இருக்கணும். அதாவது சொல்கிறதுனா சி மட்டன் எடுத்துக்கிறவங்க, அது மாதிரி சாப்பிட்றவங்க கொஞ்சமாக எடுத்துக்கிறது நல்லது. இப்போ ஆறில் சுக்கிரன் இருக்கிறனால. மற்றபடி மனம் உற்சாகமாக சுறுசுறுப்பாக இருந்தாலும் உடலில் என்ன ஒரு பிரச்சனை மனம் பாதிக்கும் இல்லையா? ஆக உணவு விஷயத்தில் கவனம் வேண்டும். உடற்பயிற்சி செய்வது நல்லது. நல்ல உணவுகள் பழங்களாக எடுத்துக்கொள்வது, எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொண்டால் ஆரோக்கியமும் மிக சிறப்பாக இருக்கும். இவ்வாரத்தை பொறுத்தவரை நலம் பெறுக, வளம் பெறுக.
தொழில், வியாபாரம் மற்றும் வேலை அவற்றில் பொருளாதாரம் என்று பார்க்கின்ற பொழுது சுக்கிரனும் மற்றும் புதனும் ராசிக்கு தொடர்பை கொடுக்கிறார், ராசியாதிபதி தொடர்பு பெறுகிறார். ஆகையால் இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில் வியாபாரம் லாபகரமாக இருக்கும். ராசியிலே ராகு இருந்தாலும் குரு பார்வை இருக்கு. ஏழரை சனி நடந்து கொண்டு தான் சனி வக்ரமாக இருக்குது, சாதகம் என்று இந்த வாரத்தை பொறுத்தவரை வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். செலவுகளும் வீண் செலவுகள் இருக்காது. ஆடம்பர செலவுகள்னா அது நம்ம விரும்பி செய்கிறது. அதே சமயம் சுப செலவுகள் இருக்குது, விரயங்கள் அசுப செலவுகளாக இருக்காது. அது ஒரு நல்ல விஷயம். எனவே தொழில் வியாபாரம் லாபத்தை எதிர்பார்க்கலாம். கொடுக்கல் வாங்கல் திருப்தியாக இருக்கும். கடன் பிரச்சனை தீரக்கூடிய ஒரு நல்ல விஷயம் இருக்கிறது. அதுக்கப்புறம் அரசாங்கத்திலும் நல்ல ஆதரவு இருக்கும். உழைப்பவர்கள் வேலையாட்களிடம் நல்ல வேலை எதிர்பார்க்கலாம் என்று இந்த வாரம் உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கின்ற தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை. உத்தியோகம், உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சூரியன் ஏழில் இருக்கார். ஆனால் சூரியனோட கிரகம் இருந்தால் பாதிப்பில்லை. புதன் இருக்கார், கேது இருக்கார். ஆகையால வந்து உய வந்து மேல் பொறுப்பில் இருக்கக்கூடிய மேலதிகாரிகள்லாம் நல்ல ஒரு ஆதரவு இருக்கும் இந்த வாரத்தை பொறுத்தவரை. சக ஊழியர்களும் கொஞ்சம் நட்பு உறவு சரியாக இருக்கார், கொஞ்சம் பிரச்சனையாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் பாஸ்ட்டெல்லாம் நீங்கள் வந்து நல்ல பாஸ் மார்க் வாங்கிடுவீங்க. அது ஒரு நல்ல விஷயம். உங்கள் பாஸ் உங்களுக்கு பாஸ் மார்க் போட்டுருவார். ஆகையால் உத்தியோகத்தில் உயர்வுகள் இருக்கின்ற. அரசாங்கத்தில் வேலை செய்கின்ற அரசு பங்கி அரசு பணியில் இருக்கின்றவர்கள் கவனமாக இருக்க வேண்டும். சில விஷயங்கள் தேவையில்லாத விஷயத்தில் உங்களை மாட்டி விட பார்ப்பாங்க. அதனால் எச்சரிக்கையாக இருங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதுக்கு அடுத்ததாக பார்க்கணும் கலைத்துறை ஏற்றமான வாரம். கலைத்துறைக்கு இந்த வாரம் யோகம் இருக்கின்றது. சுக்கிரன் சனியோடைய நட்சத்திரம் இருப்பது, புதனோடைய நட்சத்திரம் பெரிய அளவில் நன்மைகள் இருக்குது கலைத்துறை. கும்பராசிங்க கலைத்துறைக்கு நிறைய தொடர்பு இருக்குது. அதுக்கடுத்து அரசியல் சாதகம் இல்லைங்க நண்பர்களே, தலைவர்களே. அரசியலை பொறுத்த வரைக்கும் இந்த உங்களுக்கு பொதுவாக கும்பராசிக்கும் அரசியலுக்கும் அப்படி ஒன்றும் தொடர்பே இல்லை, இருக்கலை. இருந்தாலும் இந்த வாரம் அரசியலை பொறுத்தவரை சாதகம் இல்லாமல் அமைந்திருக்கின்றது. விவசாயம் அது ரொம்ப நல்லா இருக்குது. நல்ல விளைச்சல் வரும், நல்ல மழைலாம் நல்லா வந்து பேஞ்சிக்கிட்டு இருக்குது. அதில் நல்ல லாபம் எதிர்பார்க்கலாம் விவசாய சகோதரர்களே. இந்த வாரத்தை பொறுத்தவரை தொழில், வியாபாரம், வேலை அவற்றில் பார்த்தால் உயர்வுகளே அதிகம். எந்த விதத்தும் பிரதி விஷயம் இல்லை. அரசு பணியில் இருக்கின்ற மட்டும் கொஞ்சம் கவனம். மற்றபடி நன்மைகளே உங்களுக்கு லட்சுமியின் அருள் இருக்கிறது. நலம் பெறுக, வளம் பெறுக. குடும்பம் மற்றும் காதல் உறவுகள் என்று பார்க்கின்ற பொழுது குடும்பம் குடும்பஸ்தானத்தை பொறுத்த வரைக்கும் இரண்டுல சனி வக்ரம், செவ்வாயுடைய பார்வை வேறு. குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்துகிட்டு தான் இருக்குது கும்பராசிக்கு. இது இப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஆக இந்த குடும்ப உறவுகளை கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஏழாம் இடத்துல வர சூரியன் வேற அமர்ந்திருக்கிறார். பகை கொண்டவன் பலமாக ஆட்சி பெற்று அவர் கேது பிடியில் இருக்கார். எனவே உங்கள் உங்கள் கணவனுக்கோ உங்கள் மனைவிக்கோ அவங்களுக்கே சில சிக்கல்கள் உரசல்கள் இருக்கும். அவங்க ராசியை பொறுத்து தான். இருந்தாலும் நீங்கள் கும்பராசி இல்லையா? ஆகையால் உங்கள் மனைவி மீதும் கணவன் மீதும் அன்பை காட்ட வேண்டிய தருணமே இந்த தருணம். காதல் உறவுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயம் பாதிப்பு இருக்குது. ஆறில் சுக்கிரன் இருக்கார், அது சரியில்லை. ஆகையால் காதல் உறவுகளை விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். பிரச்சனைகள் வரக்கூடியதாக இருக்கும். சின்ன சமயங்களில் கோபத்தை காட்டாதீர்கள், அன்பை காட்டுங்கள். காதல் மேலும் ஐக்கியமாகும்.
புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகின்றேன். திருமணம் என்று பார்க்கின்ற பொழுது குரு பலம் நன்றாக இருக்கிறார்கள். திருமண முயற்சி சாதகமான வாரமே இந்த வாரம். மறுமணமும் அவ்வாறே. பதினொன்றாம் இடமே மறுமணம். அந்த வீட்டில் தான் குரு அவர் வீட்டையே பார்க்கிறாரே. ஆகையால் வரன்களை தேடிக்கொண்டவர்களுக்கு நல்ல வரன் அமையக்கூடிய யோகம் இருக்கின்றது. அப்படி வரன்களை தேடிக்கொண்டிருக்கிறவர்கள் சென்னை வாலாஜா ரோட் அண்ணா சாலையிலே இயங்கிக் கொண்டிருக்கும் மேட்ரிமோனி சென்டரே Bharat match point dot com திருமண இணையதளம் எனது நிறுவனம், எனது மேற்பார்வை ஜோதிட மேற்பார்வை இயங்கிக் கொண்டிருக்கும் நிறுவனம். அவ்வாறு விருப்பப்படுகின்றவர்கள் இலவசமாக வெப்சைட்டில் பதிவு செய்து வரன்களை தேடிக்கொள்ளலாம். தேவைப்பட்டால் கீழே இருக்கின்ற அலைபேசியும் என்னை அழைக்கலாம். நான் நிச்சயமாக உங்களுக்கு பதில் கூறுவேன். ஆகையால் குடும்பம் மற்றும் காதல் உறவுகளிலே கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும், பொறுமை காட்ட வேண்டும். காரணம், இரண்டில் சனி வக்ரம், செவ்வாயோடு தொடர்பு. அதை மட்டும் மனதில் வைத்துக்கொண்டால் மகிழ்ச்சி நிலவும், உங்களுடைய எண்ணங்களுக்கு சந்தோஷமும் இருக்கும். நலம் பெறுக, வளம் பெறுக. சிறப்பு கவனம் மற்றும் இறை வழிபாடு என்று பார்க்கிறேன். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் ஆறில் சுக்கிரன் இருப்பது சிறப்பு இல்லை. ஆனால் சனியோடைய நட்சத்திரம் இருப்பது ஓரளவுக்கு ஓகே. ஆனாலும் சுக்கிரனை பலப்படுத்துவதற்கு லட்சுமி வழிபாடு செய்ய வேண்டும். லட்சுமிக்குரிய பீஜ மந்திரத்தை கூறுங்கள். ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம், இது அம்மாவுடைய பீஜ மந்திரம். ஓம் ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் லட்சுமியே நமகா, மகாலட்சுமி நமக. அந்த பீஜ மந்திரத்தை நீங்கள் கூட்டினா ஆறு வரா மாதிரி பதினைந்து இருபத்தி நான்கு பதினைந்து, அது ரொம்ப நல்ல நம்பர். அந்த பதினைந்துல நீங்கள் வந்து எழுதுங்க அல்லது சொல்லுங்கள். எழுதும்பொழுது மனம் ஒரு நிலையாக உச்சரிக்கும். அப்படி கமெண்ட்டில் போடுங்க. நீங்கள் வந்து ஸ்ரீம் ரீம் ஸ்ரீம் ஒரு வாட்டி போட்டினாலும் நீங்கள் நிச்சயம் பதினஞ்சு வாட்டி எழுத போகிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிடும், சந்தோஷப்படுவேன். அவற்றை செய்வதன் மூலம் லட்சுமியின் அருளை பரிபூர்ணமாக பெற்று நன்மைகளையும் யோகங்களும் இந்த வாரம் அதிகமாக பெறுவீர்கள். நலம் பெறுக, வளம் பெறுக.